بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. شهر رمضان الذي أنزل فيه القرآن هدى للناس وبينات من الهدى والفرقان فمن شهد منكم الشهر فليصم. கண்ணியத்திற்குரிய அல்லாஹ்வின் அடியார்களே, இன்றைய தினம் ஓர் அழகான ஹதீஸை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு முறை சபையில் இருக்கக்கூடிய நேரத்தில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், மன் அஸ்பஹ மின்குமுல் யௌம ஸாயிமா, இன்றைய தினம் உங்களில் யார் நோன்பாளி என்று கேட்டார்கள். அப்போது நாங்கள் எல்லாம் அமைதியாக இருந்தோம். அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் இந்த ஹதீஸை அறிவிக்கிறார்கள். நாங்கள் எல்லாம் அமைதியாக இருந்தோம். கால அபூபக்ரின் ரலியல்லாஹு அன்ஹு அன, அபூபக்கர் சித்தீக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கூறினார்கள், நான் நோன்பாளியாக இருக்கிறேன் என்று கூறினார்கள். தொடர்ச்சியாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கேட்டார்கள், கால ஃபமன் தபிஅ மின்குமுல் யௌம ஜனாஸத, இன்றைய தினம் உங்களில் ஜனாசாவை பின்தொடர்ந்தவர் யார் என்று கேட்டார்கள். அப்போது நாங்கள் மௌனமாக இருந்தோம். அபூபக்கர் சித்தீக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கூறினார்கள், அன, நான் இன்றைய தினம் ஜனாசாவை பின்தொடர்ந்தேன். தொடர்ச்சியாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மூன்றாவதாக கேட்டார்கள், ஃபமன் அத்அம மின்குமுல் யௌம மிஸ்கீனா, இன்றைய தினம் உங்களில் ஏழைக்கு உணவளித்தவர் யார் என்று கேட்டார்கள். அப்போது நாங்கள் மௌனமாக இருந்தோம். நபி ஸல்ல அபூபக்கர் சித்தீக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கூறினார்கள், அன, நான் உணவளித்தேன் என்று கூறினார்கள். தொடர்ச்சியாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நான்காவதாக கேட்டார்கள், ஃபமன் ஆத மின்குமுல் யௌம மரீலா, இன்றைய தினம் ஒரு நோயாளியை உங்களில் நலம் விசாரித்தவர் யார் என்று கேட்டார்கள். அப்போது நாங்கள் மௌனமாக இருந்தோம். அபூபக்கர் சித்தீக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் நான் என பதில் கூறினார்கள். இப்போது இதை இந்த நான்கு கேள்விகளையும் கேட்டு அபூபக்கர் சித்தீக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் நான் என்று இதற்கு பதில் சொல்லியதற்கு பின்னால் கடைசியாக சொன்னார்கள், ஃபகால ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மஜ்தமஅன ஃபீ இம்ரஇன், இந்த நான்கு விஷயங்களும் எந்த ஒரு மனிதரிடத்தில் ஒரு நாளில் ஒன்று சேர்ந்து விடுமோ இல்லா தஹலல் ஜன்னா, அவர் சொர்க்கத்தில் நுழையாமல் இருக்க மாட்டார் என்று கூறினார்கள். முஸ்லிம் சஹீஹ் முஸ்லிமில் இந்த ஹதீஸ் ஆயிரத்தி இருபத்தி எட்டாவது இலக்கத்திலே நீங்கள் காணலாம். கண்ணியத்திற்குரிய அல்லாஹின் அடியார்களே, நான்கு அமல்களை ஒரு நாளில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒன்று சேர்வதினால் நமக்கு சொர்க்கம் கிடைக்கும் என்று சொல்லியிருக்கின்றார்கள்.
ஏனைய நாட்களை பொறுத்த மட்டிலும் நோன்பை தவிர்த்து சதகா செய்வதும், ஒரு நோயாளியை நலம் விசாரிப்பதும், அதே போன்று ஒரு ஏழைக்கு அல்லது ஒரு ஜனாசாவை பின்தொடர்வது, இந்த மூன்றும் சமயங்களில் ஒன்று கூடிவிட வாய்ப்பிருக்கிறது. ஆனால் அன்றைய தினத்தில் நான் நாம் நோன்பாளியாக இருப்போமா இல்லையா என்பது மட்டும் எண்பது சதவிகிதம் கேள்விக்குறியாக இருக்கும். ஆனால் ரமலானுடைய மாதத்தில் அல்லாஹினுடைய மாபெரும் கிருபையால் அடிப்படையாக நாம் நோன்பாளியாக காலை முதலே நாம் நோன்பாளியாக இருப்போம். இந்த மூன்று விஷயங்களும் இன்ஷா அல்லாஹ் நமக்கு எளிமையாக நடக்க வாய்ப்பிருக்கிறது. எங்கேனும் ஜனாசாவை நீங்கள் கேள்விப்பட்டால், மௌத்தை நீங்கள் கேள்விப்பட்டால் இன்ஷா அல்லாஹ் ஜனாசாவில் கலந்து கொள்ளுங்கள். பின்பு மீதம் இருக்கக்கூடிய இரண்டு, நோயாளியை நலம் விசாரித்தலும் ஒரு ஏழைக்கு உணவளிக்கக்கூடிய சதகா என்பதும் மிக எளிமையாக நம்மால் செய்துவிடக்கூடிய அளவிற்கு அல்லாஹ் நம்மை வைத்திருக்கின்றான். இந்த நான்கு அமல்களையும் இந்த ரமலானில் இன்ஷா அல்லாஹ் நம்மால் கண்டிப்பாக செய்ய முடியும் என்ற அடிப்படையில் தான் இன்ஷா அல்லாஹ் இந்த ஹதீஸை இன்றைய தினம் நான் கூறுகின்றேன். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இதற்கு சொர்க்கம் என்று நமக்கு வாக்களித்திருக்கின்றார்கள். இன்ஷா அல்லாஹ் இந்த நான்கு அமல்களும் பல நாட்கள் ஒன்று சேருவதற்கான வாய்ப்பு ரமலானில் நமக்கு கிடைக்கும். எனவே யாரும் இதை வீணடித்து விட வேண்டாம். எங்கு ஜனாசா நமக்கு கிடைக்கின்றதோ, செய்தி வருகின்றதோ, இன்ஷா அல்லாஹ் ஜனாசாவில் கலந்து கொள்ளுங்கள். நோயாளியை நலம் விசாரித்து ஆறுதல் கொடுங்கள். முப்பது நோன்புகளும் இன்ஷா அல்லாஹ் சதகா செய்யுங்கள். எந்த ஒரு நோன்பும் நம்மிடத்திலே இப்படி இருக்கக்கூடாது, சதகா செய்யாத நோன்பு இந்த நோன்பு என்று இருக்கக்கூடாது. இன்ஷா அல்லாஹ் மாதம் முழுவதும் ஒரு நாளைக்கு ஒரு ஏழைக்கு ஏதே ஏதேனும் ஒரு ரூபத்தில் சதகாவை இன்ஷா அல்லாஹ் செய்து விடுங்கள். அல்லாஹு தாலா நம்முடைய நோன்பை பாவம் இல்லாத நோன்பாக, கள்ளம் கபடம் இல்லாத நோன்பாக, குறை குற்றங்கள் இல்லாத நோன்பாக, பிறர்களுடைய குறைகளுடைய விஷயத்தில் தலையிட்ட நோன்பாக இல்லாத, பிறரை பற்றி புறம் அவதூறு பொய்யான நடவடிக்கையில் ஈடுபடாத நோன்பாக அல்லாஹு தாலா நம்முடைய நோன்பை ஏற்றுக்கொள்வானாக. இரண்டாவது மிக முக்கியமான விஷயம், ரமலான் இபாதத்துக்குரிய மாதம். வணக்க வழிபாட்டில் எவ்வளவு முடியுமோ அவ்வளவு உங்களை நீங்கள் ஈடுபடுத்திக் கொள்ளுங்கள். எப்போதெல்லாம் உங்களுக்கு ஓய்வு நேரம் கிடைக்குமோ அப்போதெல்லாம் இன்ஷா அல்லாஹ் நீங்கள் அமல்களில் இபாதத்துகளில் இன்ஷா அல்லாஹ் ஈடுபடுங்கள். உங்களுக்கு இபாதத்துகளில் ஈடுபடுவது உங்களுக்கு சிரமமாக இருந்தால் மார்க்க அறிவை தேடுங்கள், அதுவும் இபாதத்து தான். குர்ஆன் ஹதீஸ் எடுத்துக்கொண்டு நேற்று வரை தெரியாமல் இருந்த வசனங்களை ஓதுங்கள், அதை மனனம் செய்யுங்கள், அதற்கான தர்ஜுமாவை படியுங்கள், அதற்கான விளக்கத்தை தேடுங்கள். ஒரு ஹதீஸை எடுத்து இந்த ஹதீஸை யார் அறிவித்திருக்கிறார், இது என்ன சொல்கின்றது, இந்த ஹதீஸ் எப்படியெல்லாம் பேசப்பட்டிருக்கின்றது என்று மார்க்க அறிவை கல்வியை தேடுங்கள். இந்த இரண்டில் இன்ஷா அல்லாஹ் உங்களுடைய நோன்பை கழியுங்கள். தயவு செய்து அல்லாஹுக்காக பிறருடைய விஷயத்தில் தேவையில்லாத காரியங்களில் மற்ற மற்ற வேலைகளில் ஈடுபட்டு நோன்பை குறையுள்ள நோன்பாக அல்லாஹுக்காக மாற்றிக்கொள்ளாதீர்கள். அடுத்தவர்களுக்கு இடையூறு இல்லாமல் வாழ்வது எப்படி என்பதை இந்த ரமலான் மாதத்தில் நாம் புரிய வேண்டும். விட்டு கொடுத்தலோடே இந்த ரமலானை நாம் கழிக்க வேண்டும். பிறருக்கான விஷயமாகவே நாம் வாழ வேண்டும். தயவு செய்து வணக்க வழிபாடுகளையோ அல்லது மார்க்க அறிவை தேடும் இந்த இரண்டை விட்டுவிட்டு தேவையில்லாத விஷயத்தில் ஈடுபட வேண்டாம். குறிப்பாக நான் எப்போதும் சொல்லக்கூடிய ஒரு விஷயம், மஸ்அலா மசாயில்களில் மூழ்கி அதை பற்றிய சர்ச்சையில் ஈடுபட்டு அந்த சர்ச்சை என்றும் ஓயப்போவதில்லை. இஜ்திஹாத் என்ற ஒன்று, கல ஆய்வு என்று ஒன்று மார்க்கம் அனுமதித்து இருக்கும் வரைக்கும் எந்த மசாயில்களிலும் யாரும் தீர்வு காண முடியாது. கியாமத்து நாள் வரைக்கும் அந்தந்த மசாயில்கள் அந்தந்த அறிஞர்களிடத்தில் அப்படித்தான் இருக்கும். எனவே தயவு செய்து உங்களுக்கு எது சரி என்று படுகின்றதோ அதை எடுத்ததற்கு பின்னால் அல்லாஹுக்காக அதில் மூழ்கி இதுதான் சரி அதுதான் சரி. ரமலான் முடிந்துவிடும், உங்களுடைய சர்ச்சை முடியாது. ரமலான் முடிந்து அடுத்த மாதம் தொடங்கிவிடும், உங்களுடைய சர்ச்சை முடிந்து விடாது. எனவே தயவு செய்து இந்த மசாயில்களில் மூழ்கி தயவு செய்து அல்லாஹுக்காக இந்த விஷயத்தில் உங்களுடைய ரமலானை தர்க்க ரீதியான நேர கழிப்பிலேயே கழித்து தயவு செய்து நோன்புகளை வீணடிக்க வேண்டாம். அல்லாஹு தஆலா பூர்ணமாக நோன்பு நோற்று ஒரு நோன்பாளி எப்படி இருக்க வேண்டும் என்று அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு வரையறைத்து வகுத்து தந்திருக்கின்றார்களோ அப்படிப்பட்ட நோன்பாக, அப்படிப்பட்ட நோன்பாளியாக இருப்பதற்கு அல்லாஹ் நமக்கு தௌஃபீக் செய்வானாக. குர்ஆனையும் ஹதீஸையும் தெளிவாக விளங்கக்கூடிய நன்மக்களாகவும் அதை நடைமுறைப்படுத்தக்கூடிய மக்களாகவும் அல்லாஹ் நம்மை ஆக்குவானாக. சுப்ஹானக அல்லாஹும்ம பிஹம்திக அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லா அன்த.